மக்களே, ஷாக்கிங்கான ஒரு அப்டேட் என்னன்னா, ப்ரோமோ தாண்டா நாங்க டம்மியா விளையாடுவோம், எபிசோட்லாம் வச்சு செய்வோம் அப்படின்ற மாதிரி பயங்கரமான ஒரு தரமான செய்தியை VJS இன்னைக்கு செய்துள்ளார் அப்படின்றது தான் எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ் நமக்கு கிடைக்கிறது. இதுல குறிப்பா சொல்லணும்னா, தகுதி தராதரத்தை பத்தி பேசுவியா திவாகரு அப்படின்ற மாதிரி பேசி வச்சு செய் செய்ன்னு செஞ்சு விட்டாங்களாம் திவாகரை. தேவைதான். ஆனா என் ஸ்டேட்டஸ் என்ன தெரியுமா, நான் எவ்வளவு படிச்சிருக்கேன்னு தெரியுமான்ற மாதிரி சீன் போட்டுட்டு இருந்தார்ல, இதெல்லாம் தேவை. கரெக்டா கொடுக்க வேண்டிய அடியை தரமா கொடுத்திருக்கார் VJS அப்படின்றது நம்மளால கேட்க முடியுது. அடுத்து ரெண்டாவது சர்ப்ரைஸ் என்ன தெரியுமா? நீங்க எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களே ஒரு குரூப்பிசம் நடக்குதுன்னு, அந்த குரூப்பிசத்தை எஸ்கேப் பண்ணது யாரு, எக்ஸ்போஸ் பண்ணது யாரு? திவாகர். அந்த கனிகங்க பிளாஸ்ட் பண்ணியிருக்கார். அப்படியே ஒவ்வொருத்தரை வச்சு தனித்தனியா உரிச்சு எடுத்திருக்கார் அப்படின்ற தகவல் வருது. ஸோ இந்த ரெண்டு சம்பவம் இன்னைக்கு எபிசோட்ல நடந்திருக்குன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு நமக்கு காட்டப்படும், என்ன மாதிரிலாம் இருக்குதுன்னு தெரியல. பட் எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் இப்போ கிடைச்சிருக்கு, அதை நம்ம உங்ககிட்ட சொல்லிடுவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, வீடியோ பார்க்குற அனைவருமே லைக் பண்ணிருங்க. நீங்க போடுற லைக் மூலியமா வீடியோ பல பேருக்கு போய் ரெக்கமெண்ட் ஆகும், அதனாலதான் லைக் கேட்கறது. போட்டுருங்க மக்களே. ஓகே, நீங்க எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தது என்னன்னா, அன்பு கேங்கோட வருவல். எப்பதான் அதை கேட்பார் VJS அன்பு கேங்க்கு சப்போர்ட் பண்றாரு. ஏன் நானே சொல்லிட்டு இருந்தேன், அன்பு கேங்கோட வார எண்டு தலைவர் விஜய் சேதுபதி, வீக் டேஸோட தலைவர் பிக் பாஸ் அப்படின்றது நான் போன வாரம் பதிவு பண்ணிருந்தேன். அதெல்லாம் இல்லடா, அன்பு கேங்காவது இந்த கேங்காவது நான் செய்யறவான்ற மாதிரி இன்னைக்கு இறங்கி வச்சு செய் செய்ன்னு செஞ்சிருக்கார். அதுவும் எந்த டாபிக்லாம் செஞ்சிருப்பாருன்னு கேட்டீங்கன்னா, திவாகர் இதை எடுத்து ரைஸ் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒன்லி பாசிபிலிட்டி திவாகர் அந்த குரூப்பிசம் நடக்குது சார், அவங்களுக்குள்ளேயே ஓட்டு போட்டு சில விஷயங்கள்லாம் பண்றாங்க அப்படின்ட்டு. இது போன வருஷம் ஞாபகம் இருக்கா, விழா குழு கமிட்டி அப்படின்ற மாதிரி இந்த டைம்ல தான் வச்சு செஞ்சிருப்பாங்க. அதே மாதிரிதான் இந்த இடத்துல அன்பு கேங்கை வைத்து கனி, எஃப்ஜே, சபரி மற்றும் ரம்யா ஜோ இந்த 4 பேர் அந்த சூப்பர் டீலக்ஸ்ல இருக்கவங்களுக்கு தரமான சம்பவமா செஞ்சு விட்டுருக்காங்க. நல்ல விஷயம் தான். ஏன்னா அந்த குரூப்பா இருந்துகிட்டு நிறைய பேரோட இண்டிவிஜுவாலிட்டி அடிப்படுது, இவங்களால பல பேருக்கு ஒரு பாதிப்பு வருது. ஸோ அந்த பாதிப்புக்கெல்லாம் உடச்சு விட்டா தானே கேம் பிளே இன்ட்ரெஸ்ட் ஆகும். பிக் பாஸே காண்டாயிட்டார்ல, ஸோ அதை செய்யணுமே அப்படின்றத ஸோ 2-3 நாள் கழிச்சு வந்து செஞ்சு விட்டுருக்கார். Good one. இது கண்டிப்பா பல நாளா நாங்க எதிர்பார்த்துட்டு இருந்தோம். VJS அந்த விஷயத்துல உங்களுக்கு ஒரு பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா இத்தனை நாள் பண்ணாத இன்னைக்காவது பண்ணணும்னு தோணுச்சு. நான்லாம் ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்த்துட்டு டிசப்பாயிண்ட் ஆயிட்டேன், ஐயையோ இன்னைக்கு வேற போய் பார்க்கணுமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்ப சொன்னீங்களே செஞ்சீங்களே, சூப்பர் சார் சூப்பர் சார் அப்படின்ற மாதிரி. உடனே நீங்க ஓ நீங்க தீவிரமான கணிகம் கேட்டுறோம், இல்லைங்க, நியாயத்தின்படி நடக்கும் அப்படின்றது தான். ஸோ எல்லாமே ஓட்டு போட்டு சப்போர்ட் பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டா அது என்ன இது, எல்லா வாட்டியும் அவங்க வந்து பண்ற தப்புக்கெல்லாம் கேட்காம போனா அப்போ வந்து இன்னும் இந்த ஒரு சைடு தப்பு கேட்குறீங்கன்னா எல்லார் சைடு தப்பு கேட்கணும். என்னோட பாயிண்ட் சிம்பிள், தப்புன்றது யார் பண்ணாலும் தப்பு, இவன் பண்ணா தப்பு அவன் பண்ணா தப்பு கிடையாதுன்றது கிடையாது. எல்லாரையும் தப்பு பண்ணவங்களை வச்சு செய் செய்யுன்னு செய்யுங்க, நியாயப்படி கேளுங்க, I will accept that. அதுக்கு தான் நான் ஆதரவு தெரிவிப்பேன். ஸோ அந்த வகையில கனி கேங் ரோஸ்ட் பண்ணப்பட்டதில் வறுத்தெடுத்ததில் I am very happy. நீங்களும் ஹாப்பின்னு நினைக்கிறேன். பல பேர் சந்தோஷமா என்ஜாய் பண்ணலாம் இன்னைக்கு எபிசோட்ல. பட் எக்ஸாக்ட் டீட்டெயில் எனக்கு தெரியல, ஒன்லைன் மட்டும் தான் கிடைச்சது. அந்த ஒன்லைன் உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஓகே, அடுத்து தகுதி என்ன, தராதரம் என்ன, என்னை பத்திலாம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்லாம் பேசிட்டு இருந்தார். ஏன் இப்ப கூட இன்னைக்கு லைவ்ல கூட அவர் வயசுக்கு மரியாதை கொடுக்கணுமா, அவர் படிச்ச படிப்புக்கு மரியாதை கொடுக்கணுமா, இதெல்லாம் உட்காந்து பேசிட்டு இருந்தார் லைவ்ல துஷார் கிட்ட. துஷார் சிம்பிளா சொல்லிட்டானா, இந்த வீட்டுல எல்லாருமே ஈக்குவல்ன, யாருமே இப்படி இல்லைண்ணே அப்படின்னு. ஆனா அவனா அவர் எடுத்துப்பாரு, என் ஸ்டேட்டஸ் என்ன தெரியுமா, என்னோட இது என்ன தெரியுமா, இந்த மாதிரிலாம் பேசுறது ரொம்ப தப்பு. நான் சொல்றேன், இந்த வீட்டுல வளர்ப்பை பத்தி பேசுறது, தகுதி பத்தி பேசுறது, தராதரம் பத்தி பேசுறது, ஸ்டேட்டஸை பத்தி பேசுறது, இதெல்லாமே தவறான விஷயங்கள். அதெல்லாம் முதல்லயே கண்டிக்க ஆரம்பிச்சிருக்கணும். VJS இவ்வளவு தூரம் விட்டதே தப்பு, அவ்வளவு தூரம் விட்டதே தப்பு. அது இந்த இடத்துல வந்து இப்பயாவது கேட்டாரேன்ற ஒரு சின்ன சந்தோஷப்படலாம். ஏன்னா இதெல்லாம் அவ்வளவு தூரம் நடக்கக்கூடாது. இந்த வீட்டை பொறுத்தவரையும் ஆல் ஆர் ஈக்குவல் அப்படின்றது தான் பாயிண்ட். அதை எடுத்துன்னு வந்து VJS address பண்ணி செஞ்ச சம்பவம் பார்க்கும்போது I am very happy மக்களே, ஹாப்பி. ஏன்னா நான் இதையும் சொன்னேன், கனிகங்கியும் ரோஸ் பண்ணோம். ஆனா திவாகர் இது அடிக்கடி எடுக்கிறது வந்து ரொம்ப தப்பா இருக்கு அப்படின்னு நான் சொல்லிட்டே இருந்தேன். அவர் பல இடத்துல பதிவு பண்றாரு. ஏதாவது ஒரு சண்டையில வந்து டெய்லி இந்த ஒரு விஷயத்தை பதிவு பண்ணும்போது அது வெளியே இருக்கிற பல விஷயத்தை ப்ரொஜெக்ட் ஆகுது. அது ஒரு ஏற்றத்தாழ்வை குறிக்கிறது. தகுதி தராதரம் அப்படின்னும் போது ஸ்டேட்டஸ்லாம் வரும்போது அது வீட்டுக்கு வெளில கூட பயன்படுத்தக்கூடாது. இதுல வீட்டுக்குள்ளேயே வந்து பயன்படுத்தும் போது it is not right அப்படின்றதான் நானுமே சொன்னேன். அது விஜேஎஸ்க்கும் தெரிஞ்சிருக்கு, டீமும் அதை எடுத்துன்னு வந்து அட்ரஸ் பண்ணதுக்கு ஓகே தான். ஏன்னா ஒரு பக்கம் திவாகர் விட்டா அப்படியே உட்காந்து ஆடிட்டே இருப்பாரு. ஸோ அவர் தலை மேல தட்டி நாலு தட்டு போட்டு உட்கார வைக்கிறதுமே சூப்பர் தானே, சூப்பர் தானே அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நீங்க எல்லாரும் இன்னைக்கு எபிசோட பார்த்து ரசிக்கலாம் அப்படின்றது நான் நினைக்கிறேன். நானும் பயங்கரமா ரசிக்கிறதுக்கு வெயிட் பண்றேன். அப்படி என்னென்னலாம் சம்பவம் நடந்திருக்கு, என்ன மாதிரி செய்கையெல்லாம் செய்ய போறாரு அப்படின்றத பார்க்க நான் ready. I am very happy. So Vijay Sethupathi ப்ரோமோல மட்டும் இல்ல, செய்கையும் செய்யறீங்கன்றதுல நல்லா இருக்கு சார். இதே மாதிரி எல்லா வாரமும் எல்லார் தப்புகளையும் கரெக்டா அட்ரஸ் பண்ணி எடுத்துட்டு போனீங்கன்னா ஓகே தான். இல்ல நான் கண்டுக்க மாட்டேன், இது பண்ண மாட்டேன்ற மாதிரி இது பண்ணா ரொம்ப தப்பா இருக்கு. இந்த தகுதி தராதரம்லாம் உங்க முன்னாடியே பேசுனாங்க. உங்க முன்னாடி உங்க எபிசோட்லயே நிறைய வாட்டி பேசும்போது தவிர்த்துட்டு நிறைய இடத்துல கண்டுக்காம போயிருக்கீங்க. அப்பயே எனக்கு பல இடத்துல கோவம் வந்திருக்கு, நான் அப்பயே சொல்லியிருக்கேன். பட் இந்த இடத்துல இப்படி நடந்திருக்கு, அதுல கடைசியில இவ்வளோ பில்டப் இவ்வளோ விஷயங்கள் நான் பேசிட்டு எபிசோட்ல வராம போச்சுன்னா ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. கண்டிப்பா எபிசோட்ல வரும், ப்ரோமோவா கூட வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். செகண்ட் ப்ரோமோல மேபி வரும்னு நினைக்கிற மக்களே. ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.